திருச்சி அய்யாளம்மன் காவிரி படித்துறையில் குளிக்க சென்ற 3 மாணவர்கள் மாயமான நிலையில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம். தினேஷ் வணக்கம். தற்போது சடலமாக மீட்கப்பட்டு இருக்கக்கூடிய மாணவர் யார்? மற்ற இருவரை தேடும் பணி எந்த நிலையில் இருக்கு? தினேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். அதாவது திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில வந்து 10ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்கள், அதாவது நேற்றைய தினம் அரையாண்டு தேர்வு முடிந்த நிலையில மதியத்திற்கு மேல் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் ஒரு 10 பேர் திருச்சி அய்யாளம்மன் படித்துறையில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றில் குளிப்பதற்காக வருகை தந்துள்ளனர். அப்போது குளித்துவிட்டு போகும்போது இதில் ஆழ்வார்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ஜாகிர் ஹுசைன், பீமநகர் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ், எடமலைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சிம்பு என்ற 3 பேர் வந்து தண்ணீரில் நீரில் மூழ்கியுள்ளனர். மூழ்கி அந்த தண்ணீரால் காணாமல் போன உடனே மீது மீதமுள்ள சக மாணவர்கள் உடனடியாக காவல்துறையினருக்கும் தீயணைப்புத் துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் அங்கு வந்த தீயணைப்புத் துறையினர் கிட்டத்தட்ட
விவசாயம் நவீனமாயிட்டு வருது. இதை பயன்படுத்தியே நர்சரி பிசினஸ்ல இங்க ஒருத்தர் மாசம் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
30க்கும் மேற்பட்ட அந்த தீயணைப்புத் துறையினர் நேற்று மாலையிலிருந்து இரவு வரை தொடர்ந்து வந்து தேடும் பணியில ஈடுபட்டனர். ரப்பர் படகு மற்றும் ஸ்கூபா டைவிங் பண்ணக்கூடிய அந்த உபகரணங்களோடு தேடிய நிலையில தொடர்ந்து இருள் சூழ்ந்ததன் காரணமாக அந்த தேடும் பணியானது நிறுத்தப்பட்டது. இரவு இன்று காலை 6 மணி முதல் தேடப்பட்ட நிலையில ஒரு மாணவர், அதாவது ஜாகிர் ஹுசைன் என்ற மாணவருடைய உடல் வந்து சடலமாக மீட்கப்பட்டது. அந்த உடலானது தற்போது பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. மீதமுள்ள விக்னேஷ் மற்றும் சிம்பு ஆகியோருடைய உடல் அவர்களை தேடும் பணியானது தொடர்ந்து இந்த பகுதியில் நடைபெற்று வருகிறது. அதாவது தேர்வு முடிந்த பிறகு குளிக்க வந்த மாணவர்கள் வந்து ஆற்றில் வந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் வந்து பெற்றோர் மற்றும் உறவினர்களிடையே மிக பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.